இலங்கை முஸ்லிம்களின் வரலாற்றில் மிகச்சிறந்த கொடைவள்ளலாகவும் சமூகத்திற்காக பாரியளவிலான சேவைகளை ஆற்றியவர்களாகவும் மர்ஹூம் அல்ஹாஜ் அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்கள் கருதப்படுகிறார்கள். இலங்கையின் இரண்டாவது பிரதமர் டட்லி சேனாநாயக்க அவர்கள் பிரித்தானியாவின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்துவிட்டு தனது சொந்த ஊரான மீரிகம திரும்பிய போது அவரது தந்தை DS Senanayake அவர்களிடம் அவர்களை அழைத்துச் சென்று வரக்காப்பளை அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்களை அழைத்து, எனது மகனுக்கு ஒரு நல்ல ஆசானாகவும் நல்ல வழிகாட்டியாகவும் இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு எனது மகனை அனுப்பி வைக்கின்றேன் என்று கூறியதாக அவரது வரலாறுகள் கூறுகின்றன. இலங்கையின் வரலாற்றில் மிகச்சிறந்த காலத்தால் அழியாத கல்வித்துறைக்கு மகத்தான பங்களிப்புகளை மேற்கொண்டவராக மர்ஹூம் அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்களை குறிப்பிட முடியும். 1935ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக கூறுகிறது. குறிப்பாக அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்கள் இலங்கையின் கல்வித்துறைக்கு பாரியளவிலான சேவைகளை செய்தவர்களாக கருதப்படுகிறார்கள். மலையகத்தின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுகின்ற வரக்காபொல நகரின் இன்று உச்சரிக்கப்படும் மிக முக்கியமான பெயர்களில் ஒன்றாக அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்களை குறிப்பிட முடியும். சர் ராசிக் ஃபரீத் அவர்களோடு நெருங்கிய உறவுகளை பேணிய அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்கள் இலங்கையின் Muslim பெண்களின் கல்வித்துறைக்கு மகத்தான பங்களிப்புகளை வழங்கியவர்களாக கருதப்படுகிறார்கள். குறிப்பாக இலங்கையின் முதலாவது பெண்கள் மகளிர் அரபிக் கல்லூரியான கல்லெளிய மகளிர் அரபுக் கல்லூரியை அமைக்க அப்துல் காதர் ஹாஜியார் அவர்களுடன் இணைந்து சொத்துக்களை வாரி வழங்கிய ஒருவராக மர்ஹூம் அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்கள் கருதப்படுகிறார்கள். வரக்காப்புல பாபுல் ஹசன் மத்திய கல்லூரிக்கு தனது சொந்த காணியில் 4 ஏக்கர் காணியை அவர்கள் ஒதுக்கினார்கள். இதே போன்று கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சைக்காக வர்த்தக பிரிவில் தோற்றும் மாணவர்களின் நலன் கருதி அமைக்கப்பட்டிருக்கின்ற வரக்காப்பலை தாருல் ஹசனாத் அகாடமியை அமைப்பதற்காக தனது 8 ஏக்கர் காணியை அவர்கள் இலவசமாக வழங்கியிருக்கிறார்கள். இதேபோன்று வரக்காப்பல போலீஸ் நிலையத்தை அமைப்பதற்காக முன்னாள் பிரதமர் டட்லி சேனாநாயக்க அவர்களின் கோரிக்கையை ஏற்று தனது சொந்த காணியை அன்பளிப்பு செய்தவராக வரும் அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்கள் கருதப்படுகிறார்கள். இதேபோன்று பொருளாதார பிரச்சினையால் பாதிக்கப்பட்ட மக்களை இனங்கண்டு அவர்களுக்கு வரக்காப்புல பிரதேசத்தில் ஹசன்புர என்ற விடமைப்பு தொகுதியை தனது சொந்த காணியில் ஆரம்பித்து வைத்தவர்களாக அவர்கள் கருதப்படுகிறார்கள். இந்த ஹசன்புர கிராமத்தில் இன்றும் 30க்கும் அதிகமான குடும்பங்கள் வசித்து வருவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக சவுதி அரேபியாவின் அன்றைய மன்னராக இருந்த மன்னர் ஃபைசல் அவர்களுடன் நெருங்கிய தொடர்பினை அவர்கள் பேணி வந்தார்கள். இலங்கைக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான உறவுகளை பேணி நாட்டுக்கான அதிகளவிலான தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக மன்னர் ஃபைசர் அவர்களுடன் நேரடியான கலந்துரையாடல்களை அவர்கள் மேற்கொண்டார்கள். வரக்காப்புல பள்ளிவாசலுக்காக கொழும்பு கண்டி பிரதான வீதியில் உள்ள தனது வர்த்தக நிலையங்கள் அனைத்தையும் அவர்கள் வக்குப் செய்தார்கள். DS Senanayake, Dudley Senanayake ஆகியோரின் நெருங்கிய அரசியல் ஆசானாகவும் அவர்களின் ஆலோசகராகவும் அவர்கள் செயற்பட்டார்கள்.
அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்கள் மறைமுகமாக கல்வித்துறைக்கு மகத்தான சேவைகளை ஆற்றியவர்களாக இன்று வரை கருதப்படுவதை நாம் மறக்க முடியாது. குறிப்பாக வரக்காப்புல அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்களின் தனது சொத்துக்கள் அனைத்தையும் பாரிய அளவில் சேவைகளுக்காக வழங்கியவர் என்பது சிறப்பம்சமாகும். வரக்காப்புல டவுன் ஜும்மா பள்ளிவாசலின் காணியை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இதே போன்று வேவல்தனிய பள்ளிவாசலுக்கான காணியையும் அவர்களே வழங்கியிருக்கிறார்கள். வரக்காப்புல மற்றும் கணிதபுர பள்ளிவாசல்களுக்கான தனது சொந்த கடைகளையும் காணிகளையும் வக்குப் செய்தவராக அவர்கள் இன்றும் கருதப்படுகிறார்கள். குறிப்பாக மக்கா நகரில் அமைந்திருக்கின்ற பைத்துல் ஃபாசியைச் சேர்ந்த டாக்டர் இப்ராஹிம் அல் ஃபாசி அவர்களை சந்தித்து அவர்களின் ஆன்மீக வழிகாட்டலோடு சேவைகளை மேற்கொண்டவராகவும் அவர்கள் கருதப்படுகிறார்கள். பிரதமர் டட்லி சேனாநாயக்க அவர்களின் காலத்தில் ஏக பிரதிநிதியாக சவுதி அரேபியாவுக்கு சென்ற போது இலங்கையின் பிரதமர் டட்லி சேனாநாயக்க அவர்களின் பிரதிநிதி என்ற வகையில் அவர்களுக்கு அன்று மகத்தான வரவேற்பளிக்கப்பட்டதாக நாம் வரலாற்றினூடாக ஆராய்கின்றோம். குறிப்பாக கொழும்பு கண்டி வீதியின் பல்வேறு பகுதிகளிலும் அமைந்துள்ள காணிகள், பாடசாலைகளுக்கான காணிகளை மர்ஹூம் அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்கள் வக்குப் செய்திருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாகி இருக்கிறது. குறிப்பாக கொழும்பு கண்டி பிரதான வீதியில் அமைந்திருக்கின்ற வேவல்தினிய நகரில் அமைந்திருக்கின்ற பாடசாலை காணியும் மர்ஹூம் அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்களினால் வழங்கப்பட்ட வக்குப் சொத்து என்பதை நாம் இந்த வேளையில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். குறிப்பாக போலீஸ் நிலையத்திற்கான காணி, கல்லெளிய Muslim மகளிர் அரபுக் கல்லூரியின் ஸ்தாபக தலைவராக செயற்படல், தாருல் ஹசனாத் அகாடமிக்கான 8 ஏக்கர் காணி உட்பட பல்வேறு பகுதிகளிலான தனது சொத்துக்கள் அனைத்தையும் அவர்கள் வகுப் செய்திருக்கிறார்கள். அபுல் ஹசன் ஹாஜியார் அவர்கள் இலங்கை முஸ்லிம்களின் வரலாற்றில் என்றும் நீங்கவிட முடியாத, நீக்கப்பட்டு விட முடியாத ஓர் ஆளுமையாகவே கருதப்படுகிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களின் மண்ணறையை விசாலமாக்கி வைப்பானாக என்று நாம் இந்த வேளையில் அவர்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் நேர்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.